அவங்களோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினைச்சிங்க ரைட் சைட்ல சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அது கூட ஒரு பெல்ஸ் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுக்கங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் வாகன நம்பர்களே பெங்களூர் பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் பிரியா இவருடைய கணவர் ஒரு மிகப்பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க இவங்களோன்னு ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க ஆக இருவருமே தினமும் வேலைக்கு போயிட்டு தினமும் வீட்டுக்கு வந்துடுவாங்க இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க அந்த இரண்டு குழந்தைங்களுமே ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க இவங்க காலையில் ஏந்திரிச்சி கிளம்பி ரெடியாகி பிள்ளைங்களையும் கிளப்பி ரெடியாகி வண்டியில் உட்கார வச்சு நேராக கொண்டு போயிட்டு ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஆஃபீஸுக்கு போவாங்க இப்படியே திருப்பி வரும்போது வேலை முடிஞ்சு பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வந்துடுவாங்க ஒரு நாள் அப்படி தான் ஃப்ரீயாக வழக்கம் போல் பிள்ளையை கொண்டு போயிட்டு நேராக ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் போயிட்டு திருப்பி ரிட்டன் வரும்போது தன்னுடைய வண்டியில் பெட்ரோல் கம்மியாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகும் அதுக்கப்புறம் நின்றுபடுவோம் அதனால் இப்போவே போயிட்டு பெட்ரோல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு பங்குக்கு போகிறாங்க பெட்ரோல் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி போடணுன்றதுக்காக அங்கே போனதுக்கப்புறம் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியர்கிட்ட இந்த பிரியா சொல்லியிருக்காங்க அதுக்கு அவரோ நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்காங்க இதை கவனித்த அவங்க நானூறு ரூபாய் மீதி இருக்குது அந்த ரூபாய்க்கு யார் போடுவா அதுக்கும் போடுங்க ரூபாயில் உங்கள்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுக்கப்புறமா நானூறுரூபா பெட்ரோல் போயிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியா வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க ஆனால் இந்த ஒரு செயலில் ஏமாந்து போயிடுறாங்க பிரியா இது எப்பட்றா ஏமாறுவாங்க அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா பிரியா வழக்கம் போல் அந்த பெட்ரோலை வச்சு மூணு நாள் ஓட்டியிருக்காங்க மூணாவது நாள் கடைசியில் ஆஃபீஸில் இருந்து வண்டியை விட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் வந்திருக்காங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தீந்து போயிடுச்சு இப்போது எப்போயுமே நம்ம வழக்கமாக பெட்ரோல் போட்டால் அஞ்சு நாளைக்கு வந்து ஓடும் ஐநூறு ரூபாய்க்கு போட்டால் நம்ம ஆஃபீஸை தவிர வேறு எங்கேயும் போக மாட்டோம் அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் கணவரோட பைக்கில் தான் போகும் ஆனால் இப்போ ஐநூறு ரூபாய்க்கு போட்டு மூணு நாளில் தீந்துருக்கு அப்படின்னா எங்கேயோ ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு அதனால் இது என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் தன்னுடைய கணவர்கிட்ட நடந்த ஒரு விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க இந்த மாதிரி என்னுடைய வண்டியில் பெட்ரோல் இன்றைக்கி மூணு நாள்லேயே தீந்து போச்சு எப்போயுமே ஐநூறு ரூபாய்க்கு போட்டால் அஞ்சு நாளைக்கு ஓடும் நான் ஆஃபீஸ் மட்டும் தான் போயிட்டு வரேன் ஆனால் இன்றைக்கி மூணு நாள்லேயே வந்து தீந்து போச்சு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் தள்ளிட்டு வந்து மறுபடியும் பெட்ரோல் போட்டு ஓட்டிகிட்டு வந்தேன் ஆனால் நான் எந்த இடத்துல ஏமாந்துருக்கேன் எப்படி பெட்ரோல் தீந்துச்சுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணவர் கிட்ட சொல்லும்போது அந்த கணவர் யோசித்து பார்த்துட்டு ஒன்று வண்டியில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம் என்ன நிறையா குடிக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா அந்த பெட்ரோல் பங்கில் தான் வந்து திருடி இருக்க வாய்ப்பு இருக்குது இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் வந்து சொல்கிறாரு சரி இதை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் நம்ம குழையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரியா என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய குழந்தைய வழக்கம் போல் காலையில் ரெடி பண்ணிவிட்டு நேராக கொண்டு போயிட்டு ஸ்கூலில் முதல்ல விட்டுறாங்க அதுக்கப்புறமா போய் அந்த பெட்ரோல் பங்க்லேயே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு போட சொல்கிறாங்க ஆனால் இந்த நேரம் அந்த பையனே கிடையாது வேறொரு ஊழியர் பையன் நிற்கிறான் சரி பரவாயில்ல யாராக இருந்தால் என்ன எப்படி போடுறாங்கன்றதை கவனிப்போம் அப்படின்றதுக்காக பிரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐநூறுரூபா கொடுத்து ஐநூறுரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இப்போது அந்த ஊழியர் மறுபடியும் அதே செயலையை தான் செய்கிறாரு இந்த ஒரு ஊழியரும் அதாவது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு ஆனால் இந்த மேம் என்ன சொல்கிறாங்க பிரியா மேம் நான் கொடுத்தது ஐநூறுரூபா நீங்கள் போட்டது நூறுரூபா மீதி நானூறு ரூபாய்க்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க இந்த இடத்துல தான் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்குது எப்படி அப்படின்னா நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடும்போது அந்த நூறு ரூபாயிலேருந்து கவுண்டிங் வச்சு அதிலருந்து நானூறுரூபா அப்படின்ற மாதிரி கணக்கு வச்சுட்டாங்க ஸோ நானூறு ரூபாய்க்கு மட்டும்தான் பெட்ரோல் போட்ட மாதிரி ஏன்னா இப்போது நூறுரூபா ஆல்ரெடி போட்ட பெட்ரோல் நூறுன்னு சொல்லிட்டு மேலே காமிச்சிக்கிட்டு இருக்கோம் ஆனால் திருப்பி ரீசெட் பண்ணி ஜீரோ ஜீரோவுக்கு வந்ததுக்கப்புறம் நானூறு ரூபாய்க்கு போட்டால் தான் மொத்தம் ஐநூறுரூபா ஆனால் அவர் போன டைமு அதை செய்யவே இல்லை ஏற்கனவே அந்த நூறுரூபா காமிச்சது இல்லையா அதிலருந்து நானூறுரூபா கணக்கு வர்ற மாதிரி போட்டால் நானூறு ரூபாய்க்கு மட்டும்தான் பெட்ரோல் போயிருக்கோம் அதனால் மீதி நூறுரூபா அவருக்கு தான் லாபம் இந்த ட்ரிக்கை தான் நம்ம ஃப்ரீயாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அதனால் இந்த தடவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நூறுரூபாய்க்கு போட்டு நிப்பாட்டின உடனே திருப்பி வந்து அவர் பெட்ரோல் போட கொண்டு வராரு முதல்ல ஜீரோ ஜீரோ அது அழுத்துங்க ரீசெட் ஆக்கி ஜீரோ ஜீரோ அழுத்துங்க அப்புறம் நானூறுரூவாய்க்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை உஷாராக சொல்லவும் இப்போ சிரிச்சுக்கிட்டே அந்த ஊழியர் நானூறு ரூபாய் போட்டுட்டு அந்த மற்ற ஒரு ஊழியர்கிட்ட வந்து கண்ணை காட்டுறாரு இந்த பொண்ணு நம்மளோட ட்ரிக்கை கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ளே கண்ணை காட்டி சைகிலே பேசிக்கிறாங்க ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செயலை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பிரியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இந்த மாதிரியெல்லாம் பெட்ரோல் பங்கில் வந்து நடக்குது அதனால் கொஞ்சம் உஷாராகவே இருங்க பெட்ரோல் போட போனீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுருக்காங்க அதாவது ஐநூறுரூபாய்க்கு போட்டேன் முதல்ல நூறுரூபாய்க்கு போட்டு திருப்பி வந்து அந்த நானூறுரூவாய்க்கு போட சொல்லும்போது ஜீரோ ஜீரோ ஆக்காமல் அதே நூறு ரூபாய்க்கு பண்ணி நானூறு காமிச்சி என்னை முட்டாளாக்கி ஐநூறுரூவாய்க்கு போட்ட மாதிரி கணக்கு காமிச்சிட்டாங்க ஆனால் நூறுரூபா பெட்ரோலை அவங்க திருடிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை தெள்ள தெளிவாக தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டு இந்த ஒரு செயலை பார்த்தா எல்லோருமே அந்த பெட்ரோல் பங்கு உண்மையிலுமே கடுமையான வந்து தண்டிக்கணும் அவங்க வந்து வேலையை விட்டு தூக்கணும் இனிமேல்ட்டு நம்மளும் உஷாரா இருக்கணும்னு சொல்லிட்டு விமர்சனம் தெரிவிச்சிருந்தாங்க ஸோ அதை அதனால இந்த வீடியோல இருந்து எதை சொல்ல வரோம் அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையுமே போயிட்டு யாரையுமே நம்பி ஏமாந்துடக்கூடாது எல்லாத்தையும் தெளிவாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க இன்க்ளூடிங் எங்கே போனாலும் சரி தான் காய்கறி கடையாக இருந்தாலும் சரி அங்கேயும் மளிகை லிஸ்ட்டில் எவ்வளோ போடுறாங்க கடையாக இருந்தாலும் சரி எங்கேயுமே சரிதான் ஆக மொத்தம் எவ்வளோ போடுறாங்க அப்படின்றத நம்ம தலை தெளிவாக பா பார்த்துக்கணும் யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பதிவு இந்த வீடியோ படிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்